PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREEKUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தல் மூணு கட்டமா நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ எப்படி பாக்குறீங்க? அப்படி எக்ஸிட் போலோ எந்த ஒரு இதுவுமே வரல, கருத்து கணிப்பு தான் அதை பத்தி வரதே கிடையாது. இருந்தாலும் இதுல வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் யாருக்கு அதிகம்?
ஜம்மு காஷ்மீர்ல வந்து அவங்க யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசமாக ஆக்கப்பட்ட பிறகு நடந்த முடிந்த முதல் தேர்தல் இது. இது வந்து பெரிய ஒரு வரலாற்று முக்கியம் வாய்ந்ததாக நான் கருதுகிறேன். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு எப்பொழுதுமே ஒரு வன்முறைக்கு நடுவுல நடக்கிற தேர்தலுக்கு மத்தியில இந்த முறை எலெக்ஷன் வந்து ரொம்ப அமைதியாக நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து உணரணும் ஃபர்ஸ்ட். இதற்கு வந்து அதற்கு பாடுபட்ட அந்த அதிகாரிகள், எலெக்ஷன் கமிஷன், அந்த ஏஜென்ட்ஸ், பாதுகாப்பு படையினர், அதுக்கப்புறம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களித்த மக்கள், அவங்க எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா ஜம்மு காஷ்மீர்ல எப்பொழுதுமே வாக்கு சதவீதம் ரொம்ப குறைவா இருக்கும். அதை வச்சுக்கிட்டு வெளிநாடுகள்ல வந்து இவங்க ப்ரொபகேட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஜம்மு காஷ்மீர் மக் இந்தியாவோட சேர்ந்தது கிடையாது, அதனாலதான் அந்த ஓட்டு மேல வந்து மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது, the boycott the polls. Voting percentage பாத்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் இருக்கு, இருபது பர்சன்டேஜ் இருக்கு. அப்ப எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி ப்ரொபகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓவராலா ஒரு sixty to sixty five percent அந்த ஃபைனல் நம்பர்ஸ் நம்மளுக்கு இன்னும் அபிஷியலா நம்மளுக்கு சொல்லணும். குறைந்தபட்சம் நான் எனக்கு எது நான் ஃபீல் பண்றது ஒரு அறுபத்தைந்து சதவீதம் மக்கள் வந்து வாக்களித்திருக்காங்க ஜம்மு காஷ்மீர் ரெண்டு பிரதேசங்களையும் சேர்ந்து. சோ இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நம்பர் ஒன். எக்ஸிட் போலை பத்தி கேட்டீங்க. ஹரியானாவுடைய தேர்தல் முடிந்த பிறகுதான் எக்ஸிட் போல் அப்படிங்கிறதே பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஹரியானா தேர்தல் ஐந்தாம் தேதி நடக்க போகுது. சோ இந்த ஐந்தாம் தேதி தான் உங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவுடைய எக்ஸிட் போல் முழுவதுமாக நமக்கு தெரிய வரும். சோ இது ரெண்டாவது. நீங்க வந்து அந்த வெற்றி வாய்ப்புகளை பத்தி கேட்டீங்க. நான் ஃபீல் பண்றது என்னன்னா, ஜம்மு பகுதியில் பாஜக ஒரு மிகுந்த செல்வாக்கோடு அவங்க வந்து நல்ல நிறைய ஓட் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன், நிறைய சீட்டுகள் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜம்முல வந்து நாற்பத்தி மூன்று இடங்கள், காஷ்மீர்ல நாற்பத்தி ஏழு இடங்கள், மொத்தம் சேர்த்து தொண்ணூறு இடங்கள். இந்த நாற்பத்தி மூன்று இடங்கள்ல மிக அதிகமாக சீட்டுகளை பாஜக ஜம்மு பிரதேசத்தில் பெறும். இதன் மூலமாக மொத்த சட்டசபையில் ஆஹ் நம்பர் ஒன் பார்ட்டியாக, அதாவது அதிகபட்ச சீட்டுகள் உள்ள ஒரு கட்சியாக பாஜக விளங்கும். இதனால என்னன்னா அடுத்து போஸ்ட் போல் எலெக்ஷன்ஸ், அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் போஸ்ட் போல் சினாரியோன்னு சொல்லுவாங்களே, தேர்தலுக்கு பிந்தைய சூழ்நிலை ஒரு ஆட்சியை நிர்ணயிக்கும், அதை திசையை நோக்கி நகரும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
நீங்க சொல்ற மாதிரியே த்ரீ செவன்டி நீக்கியுமே அங்க வந்து இதெல்லாம் எதுக்கு நீக்கினாங்கன்னு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, அந்த தீவிரவாத செயல், கல்லடிப்பு செயல்கள்லாம் வந்து அதிகமா நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நீக்கினாங்க. அது நீக்கின பலனா டூரிசமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அப்படி இருந்தாலும் காஷ்மீர்ல இருக்க அந்த தலைவர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஹிஸ்புல்லா அவர்களோட தலைவர் வந்து இறந்து போயிருப்பார். அதற்கு முஃப்தி முகமது சொல்லியிருக்காங்க, நான் கேம்பெயின் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த மாதிரியான சர்ச்சைக்குரியான செயல் செய்யறப்ப அந்த தீவிரவாதத்தை குறைக்காம வச்சிருக்காங்களே எதிர்கட்சிகள்.
இல்ல, இது இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட பெருசா ஜம்மு காஷ்மீர்ல ஏற்படுத்தாது அப்படின்னு நான் பார்க்கிறேன். வந்து வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர்களையோ அல்லது வந்து மத தலைவர்களோ அவங்களுடைய நிகழ்ச்சிக்காக இங்க வந்து இருக்கிறவங்க ரியாக்ட் பண்றது வந்து ஒரு பெரிய லெவல்ல அதுக்கு வந்து ஒரு ரியாக்ஷனோ வரவேற்போ அதற்கு ஒரு ஆதரவோ இருக்க போறது கிடையாது. அவங்க தன்னுடைய கருத்துக்களை சொல்றாங்க, அவ்வளவுதானே தவிர இதுல பெரிய முக்கியத்துவம் எனக்கு வந்து மெஹபூபா முஃப்தி செய்யறதுல ஒரு முக்கியத்துவமோ ஒரு பெரிய விஷயமோ இருப்பதாக எனக்கு தெரியும்.
அடுத்தது ஹரியானால பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து கேம்பெயின் பண்றப்ப காங்கிரஸ் வந்து தேசிய சிந்தனை, அதாவது பேட்ரியாட்டிசம் வந்து குலைக்க பாக்குது, அதுவும் இல்லாம டிவைட் ரூல் எப்படி ஆங்கிலேய ஆட்சிகள் பண்ணாங்களோ அதே மாதிரி கேஸ்ட் ரிலீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு டிவைட் பண்ணி நம்மளோட இதுல பிரிவினை உண்டாக்குது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மேல பகிரங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காரு மோடி அவர்கள்.
இல்லை, நான் வந்து திரு மோடியுடன் ஆஹ் அந்த கருத்துக்கு உடன்படுகிறேன். ஏன்னா இப்ப நம்ம பார்க்கிற காங்கிரஸ் முந்தைய காங்கிரஸ் அல்ல. நம்ம வந்து காங்கிரஸை வந்து அந்த பரிணாம வளர்ச்சியை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஜவஹர்லால் நேரு டயத்துல இருந்த காங்கிரஸ், லால் பகதூர் சாஸ்திரி இருந்தாரு, அப்புறம் இந்திரா காந்தி இருந்தாங்க, அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி, அப்புறம் நரசிம்மராவ், மன்மோகன் சிங், இந்த மாதிரி பல பிரதமர்களை கொடுத்த ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய எண்ண ஓட்டமும் சித்தாந்த நோக்கமும் வேறாக இருந்தது. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ல சில மாறுதல்கள் இருக்கலாம். பட் வெளிநாட்டு கொள்கைகளிலோ பொருளாதார கொள்கைகளிலோ கொள்கைகளிலோ அல்லது அந்த சமுதாய ரீதியான விஷயங்களிலோ அவங்களுடைய நோக்கங்களும் கொள்கைகளும் மாறவே இல்லை. அவங்க வந்து ஒரு வெளிநாட்டு இன்டர்வென்ஷனை வந்து ஏத்துக்கல. முந்தைய இருந்த காங்கிரஸ் கட்சி வெளிநாட்டு இன்டர்வென்ஷனை, தலையீடை நமது நாட்டின் உள்விவகாரங்களில் ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவது, பொருளாதார கொள்கையில் ஒரு ஆஹ் ஒரு தன்னிறைவையும் ஒரு தாராளமயமாக்கலையும் சேர்ந்து அவர்கள் நடத்தி கொண்டு வந்தார்கள். அது வந்து முதல்ல எப்படி இருந்தாலும் மன்மோகன் சிங் வந்ததுக்கு அப்புறம் நரசிம்மராவ் அரசாங்கத்தில் மன்மோகன் சிங் நிதியமைச்சராக இருந்த போது அதற்கு ஒரு தனி ஒரு வழிகாட்டுதலை அவர் ஏற்படுத்தி. சோ இது போன்று அதே நேரத்தில் நரசிம்மராவ் அரசாங்கத்தின் இருந்த போது அது அயோத்தி பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது தேசிய சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், பாஜக ஒரு எக்ஸ்ட்ரீம் முடிவு நடவடிக்கை நோக்கத்தை எடுத்தாலும் இவர்கள் ஒரு நடுநிலையான நோக்கத்தை எடுத்தார்கள். சோ அப்படித்தான் அவங்க வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. பட் ராகுல் காந்தி அவர் வந்து காங்கிரஸ் தலைவராக ஆன பிறகு அவர் வந்து தன்னுடைய கட்சியை வந்து இடதுசாரி சிந்தனை நோக்கத்தோடு அவர் எடுத்துக்கொண்டு செல்கிறார். அதுல பல காரணங்கள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து ஒரு ஒரு பிரச்சாரங்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டுவதாக இருக்கும், அல்லது காங்கிரஸ் செய்த சில சாதனைகளை சுட்டிக்காட்டுவதாக இருக்கும். அந்த ஒரு டோட்டல் ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் தர்க்க ரீதியான டிபேட்டபிள் இஷ்யூஸ் நிறைய இருக்கும். பட் இப்ப ராகுல் காந்தி பண்றது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மிஸ்லீடிங்கா இருக்கு. அதாவது ஒரு ஒரு பொய்யை அதை வந்து ஒரு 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 பொய்யை வந்து பிரம்மாண்டமாக்கி அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் அதை மூலியமாக பிரிவினைவாத சிந்தனைகளை மேலோங்குவதற்காக கொண்டு போவதாகத்தான் நான் பார்க்கிறேன். குறிப்பா பாருங்க, இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் அப்படிங்கிற ஸ்கீமை காங்கிரஸ் கொண்டு வர தயாராவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வெறும் ஐநூறு கோடி ரூபாய் அதுக்கு அலாட் பண்ணிட்டு அப்படியே விட்டாங்க. ஆனால் அதை நிறைவேற்றியது பாத்தீங்கன்னா பாஜக அரசு. ஆனா இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன்ல இவங்களுடைய ஸ்டாண்ட் பத்தி காங்கிரஸோ ராகுல் காந்தியோ இப்ப பேசவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப அக்னிவீர் திட்டத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அக்னிவீர் திட்டம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வேலையே இருக்காது. முதல்ல அவங்க எடுத்துட்டு போற அந்த சிந்தனையே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்க போறது இல்ல, உங்களோட இட இடஒதுக்கீடை ரத்து செய்ய போயிடாங்க. இது போன்று ஒரு அந்த ஒரு பிரிவினைவாத நோக்கத்தோடையே அந்த மக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டே இருப்பாங்க. சோ இது வந்து காங்கிரசின் அடிப்படை நோக்கத்துக்கும் சிந்தனைக்கும் மாறாக இருக்கிறது. இதை பிரதமர் மோடி சுட்டிக்காட்டுகிறார். இதில் நானும் உடன்படுகிறேன். இப்பொழுது நாம் பார்க்கும் காங்கிரஸ் முந்தைய காங்கிரஸ் அல்ல. இது ராகுல் காந்தியின் கீழ் இயங்கும் இந்த காங்கிரஸ் கட்சியாகப்பட்டது வெளிநாட்டு சக்திகளால் உந்து செய்தப்பட்டு அவர்களின் தலையீட்டோடு அவர்களின் வழிகாட்டுதலோடு நடக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி. இப்ப ஜனங்க இந்த காங்கிரஸை அங்கீகரித்தால் வெளிநாட்டு சக்திகளுக்கு நம் நாட்டின் உள் விவகாரங்களில் ஈடுபடுவதற்கு நாம் அங்கீகாரம் கொடுத்தது போல் ஆகிவிடும். அதைத்தான் பிரதமர் மோடி சுட்டிக்காட்டுகிறார்.
அடுத்தது தமிழ்நாடு பக்கம் வருவோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஆச்சரியப்படுற விஷயம் கிடையாது. உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக ஆயிருக்காரு. ஸோ அந்த எலிவேஷனை எப்படி பாக்குறீங்க? அதனால திமுகல நம்ம பார்த்திருப்போம், ஆஹ் செய்திகள்ல வந்து என்னன்னா துரைமுருகன் வந்து ஒரு மன வருத்தத்துல இருக்காரு, சீனியர்ஸ்ல ஒரு மன வருத்தத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பார்ப்போம். அது உண்மையா இல்ல கட்டுக்கோப்பா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கட்சியையும் ஆட்சியையும் சீரா எடுத்துட்டு போறான்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் வந்து ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதை வந்து நான் வந்து எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அது ரொம்ப நாளாவே அந்த செய்தி ஆஹ் உலா வந்து கொண்டிருந்தது, அவர்தான் துணை முதல்வராக பதவியேற்பார் அப்படின்னு. ஆனா அந்த டைமிங் ரொம்ப முக்கியம். ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக திரு கருணாநிதி டயத்துல வந்து நியமிக்கப்பட்ட பொழுது ஒரு பெரிய டைம் எடுத்துக்கிட்டார். திரு கருணாநிதி வந்து ஸ்டாலினை எலிவேட் பண்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டார். அவர் பாத்தீங்கன்னா ஆஹ் ஸ்டாலின் பல பொசிஷன்ல இருந்திருக்காரு. எம்எல்ஏவா இருந்தாரு, கட்சியில இளைஞரணி தலைவரா இருந்தாரு, அதுக்கப்புறம் வந்து மேயரா இருந்தாரு, அப்புறம் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்தாரு, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சரா இருந்தாரு. சோ அந்த எலிவேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருந்தது. இன்ஃபேக்ட் அவர் திமுக கட்சியை ஸ்ட்ராங்காக விமர்சிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கூட ஸ்டாலினுடைய துணை முதல்வர் பதவியை எலிவேஷனை வந்து யாருமே எதிர்க்கல. அவர் வந்து வெல் டிசர்வ்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க. கட்சியிலேயே நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஏன் இவ்வளவு டைம் எடுத்துக்கிறாரு, துணை முதலமைச்சரா அவரை முன்கூட்டியே அறிவிக்கலாமே, இவரை கொண்டு வந்ததே ரொம்ப லேட் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க கட்சிக்குள்ள, திமுக கட்சிக்குள்ள. சோ அவருடைய எலிவேஷன் யாருமே ஒரு ஒரு பிரமிப்பாகவோ ஒரு தவறாகவோ பார்க்கவில்லை, ஒரு தாமதமாக பார்த்தார்கள். ஸ்டாலின் அவர்களின் எலிவேஷனை வந்து, அதாவது துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதை ஒரு தாமதமான நடவடிக்கையாக பார்த்தார்கள். உதயநிதிக்கு அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா அவர் இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலதான் முதன் முதல்ல எம்எல்ஏ வராரு. எம்எல்ஏவான சில வருடங்களுக்குள்ளேயே மந்திரியாராரு, மந்திரியான சில வருடங்களுக்குள்ளேயே சில மாதங்களுக்குள்ளேயே துணை முதலமைச்சராரு. சோ இது வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு, இந்த எலிவேஷன் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. சோ ஒரு ஐடியலான சுச்சுவேஷன் என்னவா இருந்திருக்கலாம், முதல் ஆட்சியில வந்து அவர் எம்எல்ஏவாவும் மந்திரியாவும் இருந்து அடுத்த தடவை திமுக மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் அந்த நேரத்துல இவர் துணை முதல்வராக இருந்திருந்தா அந்த எலிவேஷன் வந்து ரொம்ப ஜஸ்டிஃபையபிளா இருந்தது. இப்பொழுது அவர் இது போன்று அவர் நியமிக்கப்பட்டது ஒரு ஒரு வந்து ஒரு தாமதமான நடவடிக்கை மாதிரி இல்லாம ஒரு அவசர கதியில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக எல்லாருக்கும் தெரியும். ஒண்ணு, நீங்க கட்சி ரீதியா கேக்குறீங்க, இதுல வந்து சில முணுமுணுப்புகள் இருக்கலாம். சீனியர்ஸுக்கு வந்து ஒரு சில ஸ்டாலினுக்கு இவ்வளவு டைம் எடுத்துக்கிட்டாரு, உதயநிதிக்கு ரொம்ப டைம் கம்மியா இருக்கு, இவ்வளவு சீக்கிரம் அவரை எலிவேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற சில முணுமுணுப்புகள் அங்காங்கே இருக்கலாம். பட் அது பெருசா திமுகவை பாதிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுக என்பது நம்ம ஆரம்பத்துல இருந்தே கவனிச்சுட்டு வரோம், அது வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்பான கட்சியாகத்தான் இருக்கிறது. சில சிலர் வந்து விலகுவார்கள், சேருவார்கள், பட் ஓவராலா அந்த ஒரு லீடர்ஷிப்புக்கு வந்து எல்லாருமே கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க. சோ அது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு அங்கீகாரம், அதாவது உதயநிதிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிற மாதிரி, அவர்தான் ஃபியூச்சர் ஆஃப் டிஎம்கே. சோ கட்சியும் சரி ஆட்சியும் சரி அவர் கையில் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத ஒரு ஒரு செய்தியாக இதன் மூலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோ நாளை முதல், அதாவது அந்த அவர் பதவியை ஏத்துக்கிட்டு அவர் செயல்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் வர வர அவர் ஆட்சிகள்லையும் ஆட்சி ஆட்சி முறைகள்லையும் அவருடைய ஈடுபாடு அதிகரிக்கும், கட்சி நடவடிக்கைகள்லையும் அவர் ஈடுபாடு அதிகரிக்கும், தேர்தல் வியூகங்கள், கூட்டணிகள் இது போன்ற விஷயங்களிலும் அவருடைய ஒரு செயல்பாடு அதிகரிக்கும். சோ போக போக ஃபியூச்சர் ஆஃப் டிஎம்கே அப்படிங்கிறது உதயநிதி அப்படிங்கிறது இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டது.
அடுத்தது அவங்க கட்சியில ஏடிஎம்கே கட்சியில ஒரு அணியில பேசுறப்ப இப்ப இருக்கிற அதோட பொதுச் செயலாளர் தலைவரா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நடந்து முடிந்த தேர்தலில் பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் வந்து நமக்கு ஓட் பேங்க் வந்து லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல் தடவையா ஒப்புதல் இது கொடுத்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? ஏடிஎம்கே அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன மாதிரி எடுக்கும்?
இல்ல, இதற்கு காரணம் ஏடிஎம்கே தான் நான் ஃபீல் பண்றேன். ஏடிஎம்கேக்கு இன்னைக்கு ஏற்பட்ட வாக்கு இழப்புக்கு காரணம் ஏடிஎம்கேயை தவிர வேறு எந்த கட்சியும் அவங்க குறை சொல்ல முடியாது. நிறைய பேர் சொல்றாங்க வந்து ஏடிஎம்கேக்கு ஓட்டு சரிந்ததுக்கு காரணம் வந்து அவங்க பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டதுனாலதான் அப்படிங்கிறாங்க. அதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. பாஜகவோட கூட்டணி வைப்பதால் ஏடிஎம்கேக்கு சேதாரம் ஏற்படவில்லை. பட் டிஎம்கேயின் எதிர்ப்பை மழுங்கடிக்க செய்ததால் ஏடிஎம்கேக்கு இந்த வாக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. நீங்க நினைச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆஹ் பதினாறுல செல்வி ஜெயலலிதா இரண்டாவது முறையாக தொடர் முறையாக அவங்க ஆட்சிக்கு வராங்க. அப்புறம் அவங்க இறந்து போறாங்க. அவங்களுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருபத்தி ஒன்று வருடம் வரை அவர் வந்து ஆட்சியில இருக்காரு. அந்த எலெக்ஷன் கூட ரொம்ப டைட்டா தான் போச்சு. அப்புறம் வந்து அவங்க கூட்டணியினால டிஎம்கே வராங்க. அது குறிப்பா அந்த எலெக்ஷன் ப்ராமிசஸ், பெண்களுக்கு மாதம் பணம் தரேன் அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் ஒரு காரணமாக அமைந்தது. ரொம்ப ரொம்ப ஃப்ரீ எலெக்ஷனா இல்ல, அதாவது ரொம்ப ஒரு ஃப்ரீ ஃப்ளோயிங் டிஎம்கேக்கு அப்படியே ஒரு கேக் வாக் மாதிரி எலெக்ஷன் கிடையாது. கொஞ்சம் டி பிஜேபி ஏடிஎம்கே பிஎம்கே அந்த அலையன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தைந்து சீட்ஸ் கிடைச்சது. That is also a good number. But அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஏடிஎம்கேயோட நடவடிக்கை எடுத்து பாருங்க, அவங்க டிஎம்கே எதிர்க்கவே இல்லை. அவங்களோட எதிர்ப்பு பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் டிஎம்கேயின் எதிர்ப்பு இருந்து குறைந்து கொண்டே வந்தது. சட்டசபைக்குள்ள வந்து அவங்க புகழாரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்கிட்டாங்க.
திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சி அப்படின்னு சொல்லி அதை வந்து அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களே பேசினாங்க. சட்டசபைக்குள்ள அவங்க பேசினாங்க. வெளியிலையும் அதை பேட்டிகள் மூலமாக தெரிவித்தார்கள். திமுகவை எதிர்ப்பதை விட்டுவிட்டு பாஜகவை எதிர்ப்பதில் அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். சோ இதுல பாத்தீங்கன்னா அந்த அதிமுக அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை விட்டு பிரிய ஆரம்பித்தது. ஏடிஎம்கேயோட கோர் ஓட்டு என்ன? திமுக எதிர்ப்பு தான் ஏடிஎம்கேயோட கோர். திமுகவின் எதிர்ப்பை இவர்கள் கூர்மை ஆக்க ஆக்க இவர்களுக்கு வாக்கு சதவீதம் கூடும். அதை மழுங்கடிக்க மழுங்கடிக்க இவர்கள் வாக்கு சதவீதம் குறையும். இதுதான் அடிப்படை. இன்றைக்கு அதிமுகவிற்கு வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது என்றால் அக்கட்சியில் திமுகவின் எதிர்ப்பு நோக்கு வாக்குகள் குறைந்து விட்டது என்பது காரணம். அந்த நோக்கம் குறைந்து விட்டது, அதனால் வாக்குகளும் குறைந்து விட்டது.
அடுத்தது தமிழக பாஜகவை பத்தி. ஜனவரி மாசம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தனது படிப்பை முடிச்சுட்டு வராரு. பட் இப்ப நம்ம பார்த்திருப்போம், உதயநிதி அவர்கள் வந்து எலிவேட் ஆகுறது, இப்ப நிறைய விஷயங்கள் இந்த கள்ளக்குறிச்சி சாராய மரணம்ல இருந்து எல்லாத்துலயுமே தமிழக பாஜக எப்படி கையாளுதுன்னு நினைக்கிறீங்க? அவங்களோட பிளான் என்ன? உதயநிதி அப்புறம் அவர்கள் எலிவேட் ஆனது அவங்க இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க, வாரிசை தாண்டி இளைஞர்களை வந்து அட்ராக்ட் பண்றதுக்காக தான் ஆஹ் உதயநிதி அவர்கள் வந்துட்டு இந்த போஸ்ட் தரப்பட்டிருக்கு, இந்த பதவி தரப்பட்டிருக்குன்னு அவங்க சைட்ல இருந்து சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப இதை கிராக் பண்றதுக்கு தமிழக பாஜக சைட்ல இருந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வாய்ப்பு இருக்கு?
குறிப்பா சொல்லணும்னா திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டவுடன் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தமிழக பாஜக மீது மக்களுக்கு ஏற்பட்டது உண்மை. அதை வந்து நம்ம ஒத்துக்கொள்ளணும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் அவர் வந்து மாநில தலைவராக நியமிக்கப்பட்டவுடன் அவர் மீது ஒரு நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் ஏற்பட்டது. அது ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து கொண்டு போயிட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகுதான் அவருடைய ரியல் சேலஞ்ச் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் இப்ப எலிவேட் ஆயிட்டார், அது ஒரு பக்கம் திமுக பக்கம். இன்னொரு பக்கம் ஆஹ் ஒரு புது வரவான விஜய் அவர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பட் அபிஷியலா வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சாலும் அவருடைய பப்ளிக் அப்பியரன்சஸ், அவருடைய அந்த மக்கள் பொதுக்கூட்டம், இந்த கொள்கை விளக்கு கூட்டம், இதெல்லாம் பெருசா நடக்கல. சோ அதனால அதற்கு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்ப அண்ணாமலையோட ரியல் சேலஞ்ச் என்ன அப்படின்னா, புதுமையாக சில விஷயங்களை ஆஹ் யோசிச்சு கட்சியை வந்து ஃபர்தரா கிராஸ் ரூட் லெவலுக்கு எடுத்துட்டு போய் அதை வந்து வாக்குகளாக கன்வெர்ட் பண்ணணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமருக்கு உண்டான தேர்தல். சோ பிரதமர் மோடிக்கு உண்டான அங்கீகாரமாக அது பார்க்கப்பட்டது, அந்த அந்த தேர்தலாக பார்க்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல். சோ இதற்கு ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா, தொடர வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு தேர்தல். இந்த தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி மோரார்லெஸ் கிட்டத்தட்ட அதே உருவத்தோடு அதே அமைப்போடு தான் இருக்கும் அந்த கூட்டணி. ஏன்னா அதுல இருந்து சில கட்சிகள் ஒரு சில கட்சிகள் விலகுவதற்கு வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க வருவதற்கு வாய்ப்பு அதிகம், திமுக கூட்டணி வருவதற்கு ஆனா வாய்ப்பு அதிகம் இன்றைய சூழ்நிலையில். சோ அப்ப பிஜேபி என்ன பண்ணணும்னு ஒரு ஒரு பேசிக்கான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆஹ் தமிழ்நாட்டு பிஜேபியோட ஸ்பேஸ் என்ன அதை புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல ஆட்சி வரவில் ஆட்சிக்கு வரவில்லை என்றாலும் இப்பொழுது இருக்கும் வாக்கு சதவீதத்தை கூட்ட வேண்டும். இப்பொழுது இருக்கும் எம்எல்ஏக்களின் நம்பர்ஸை வந்து கூட்டணும். சட்டசபை சட்டசபையில வந்து பிரதிநிதித்துவம் ஜாஸ்தி கிடைக்கணும். ஒரு ரீஜன்ல மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுல பல பகுதிகள் இருக்கு. கொங்கு மண்டலம் இருக்கு, தென் தமிழகம் இருக்கு, வட தமிழகம் இருக்கு, சென்னை பகுதி இருக்கு, ஆஹ் மத்திய சென்னை மத்திய தமிழகம் இருக்கு. சோ எல்லா இடத்துல இருந்தும் அவங்களுடைய ஆஹ் கேண்டிடேட்ஸ் வந்து ஜெயிச்சு வரணும். சோ அதே இது போன்று ஒரு ரொம்ப பிராக்டிக்கலா அவங்க ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணணும். அதாவது ஆஹ் நாங்க நாளைக்கே நாங்க ஆட்சிக்கு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எடுத்துட்டு போய் அது ரொம்ப மிஸ்லீடிங்கா கொண்டு போய் அதுக்கப்புறம் எதுலயுமே கவனம் இல்லாமல் போறதை விட செலக்டட் சீட்ஸை மட்டும் கவனம் செலுத்தி அதுல நல்ல ஒரு வாக்கு சதவீதத்தை பெற்று இப்பொழுது இருப்ப எம்எல்ஏக்களை விட ஜாஸ்தி கொண்டு வந்து அந்த சட்டசபையில் அவங்க அமர வைத்தாலே அது ஒரு பெரிய சாதனையாக பார்க்கப்படும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த ஃபவுண்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, ஒரு கட்சிக்கு ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறதா ரொம்ப கஷ்டம். அதாவது அஸ்திவாரம் அமைத்து முதல் முதல் தளம் அமைப்பது வரைக்கும் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதற்கு பிறகு அதை மாடிக்கா மாடியா எலிவேட் பண்றது, அப்புறம் அடுக்கு மாடிகளா அதை கொண்டு போறது ரொம்ப ஈஸி. சோ அந்த அந்த அஸ்திவாரம் ரொம்ப பலமாக இருக்க வேண்டும். அதற்கு அண்ணாமலை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணணும். சோ அப்படி பண்ணா அந்த கட்சிக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா ஆஹ் பொறுத்து பார்ப்போம். தமிழக அரசியலும் சரி, நீங்க சொல்ற மாதிரி தேசிய அரசியலும் மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி கொண்டு செல்கிறது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், ஜெய்.